பெண்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து விட்டால் பெண் அந்த ஆணுக்கு செய்யக்கூடிய உறவு கடமை. இதா ஸல்லத் இம்ரஅத்து ஹம்ஸஹா வஸாமத் ஷஹரஹா வஹஃபிதத் ஃபர்ஜஹா வஅதாஅத் ஸௌஜஹா கீல துகுலில் ஜன்னah மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷி'தி. அல்லாஹ் அந்த பெண்களாக நம்முடைய பெண்களை ஆக்குவானாக. எந்த ஒரு பெண் 5 வேளை தொழுகையை நிறைவேற்றி ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்று தன்னுடைய கற்பை பாதுகாத்து கணவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ இந்த பெண்ணை நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே அழைக்கப்படும் எந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய விரும்புகிறீர்களோ அந்த வாசலின் வழியாக நுழைந்து கொள்ளுங்கள் என்று. யார் ஹமர் ரஹீமின். அல்லாஹ் கணவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மையிலே சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தேடுங்கள் உங்களுடைய கணவனுடைய பொருத்தத்தை, அன்பிலே தேடுங்கள், பாசத்திலே தேடுங்கள், இரக்கத்திலே தேடுங்கள், பணிவிடையிலே தேடுங்கள். ஏன்? ஐயும்ரஅத்தின் மாதத் வஸௌஜுஹா அன்ஹா ராபின் தഖலத்தில் ஜன்னah. இந்த ஒரு பெண் தன் கணவன் தன்னை பொருந்திக் கொள்ளும் நிலையிலே மரணமாகிறார்களோ, தன் கணவன் தன்னை பொருந்திக் கொள்ளும் நிலையிலே மரணமாகிறார்களோ அந்த பெண் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவாள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த கணவனுடைய இரவுக்கு கொடுக்கக்கூடிய கடமை, இதை முழுவதுமாக பெண்கள் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, அந்த கணவன் அனுமதி இல்லாமல் அந்த பெண் எதையும் செய்யக்கூடாது. அது நஃபிலான நோன்புகளை அல்லாஹ்விற்காக நோற்பதாக இருந்தாலும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யஹில்லு லிம்ராத்தின் அன் தஸூம வ ஸௌஜுஹா ஷாஹிதுன் இல்லா பிஇத்னிஹ். எந்த ஒரு பெண்ணுக்கும் அனுமதி இல்லை கணவன் நிலையாக அவர்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுது அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நோன்பு நோற்பதற்கு. அது போன்று அந்த கணவனுடைய அனுமதி இல்லாமல் வேறு யாரையும் தன்னுடைய வீட்டிலே நுழைப்பதற்கும் அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பணிவிடை செய்யுங்கள் உங்களுடைய கணவன்மார்களுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லவ் அமர்து அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்து அல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒருவருக்கு அல்லாஹ்வை தவிர சஜிதா செய்வதற்கு அனுமதி அளித்திருந்தால் மனைவியை கணவனுக்கு சஜிதா செய்ய அனுமதி அளித்திருப்பேன். அவ்வளவு பணிவிடைகள், அவ்வளவு பாசங்கள் அந்த உறவிலே மலர வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு பெண் இந்த பூமியிலே வாழக்கூடிய தன்னுடைய கணவனுக்கு நோவினை செய்கிறாளோ, தன் கணவனை துன்புறுத்துகிறாளோ, நோவினை செய்கிறாளோ, அந்த பெண்ணை பார்த்து இல்லா காலத்து ஸௌஜத்துஹு மின் ஹூரில் ஐன், ஹூருல் ஈன்களில் அந்த ஆணுடைய கணவன் இருப்பானே, அந்த ஹூருல் ஐன் பெண்கள் சொல்லுகிறார்கள், பெண்களே, உலகத்தின் அற்ப பெண்களே, சாதாரண ஒரு நிரந்தரமற்ற வாழ்க்கைக்கு கொடுக்கப்பட்ட என் கணவனை நீங்கள் துன்புறுத்துகிறீர்களா? துன்புறுத்தாதீர்கள், காத்தலக்கில்லா, அல்லாஹ் உங்களை அழிக்கட்டும் என்று சபிக்கிறார்கள். இந்த ரெண்டு உறவையும் முறிப்பதில் யாருக்கு சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, நம்ம படை ஷைத்தான் இருக்காரு, அவருக்கு பயங்கர சந்தோஷம். தலாக்குகள் நம்முடைய சமூகத்தில் நிகழும் பொழுதெல்லாம் ஷைத்தான் தன்னுடைய படையை எங்கே அமைக்கிறான்? சிம்மாசனத்தை எங்கே அமைக்கிறான்? ஏன் இன்னைக்கு முடிஞ்சிருச்சுடா தலாக்கு, முஸ்லிம்கள் மத்தியில் வாங்க வாங்க. அல்லாஹ் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கிறான். அந்த ஷைத்தானுக்கு ஒரு அரிசி இருக்கு, கடலிலே அமைக்கிறான். அவனுடைய படையார்களை அவன் கூப்பிடுகிறான். அவனுடைய குட்டி குட்டி சைத்தான்கள், அவனோட தோழர்கள், அவனுக்கு பணி செய்யக்கூடியவர்கள் எல்லாவரையும் அழைக்கிறான். வாங்கப்பா, என்ன செஞ்சீங்க, நீ என்ன செஞ்ச? இப்படித்தான் ஒருத்த போயிட்டு இருந்தா அவனை பொய் சொல்ல வச்சுட்ட, சரி போ, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன செஞ்ச? ஒருத்தனை பத்தி புறம் பேச வச்சுட்ட, போ போ போயிட்டே இரு. என்ன செஞ்ச? ஏதோ செஞ்சுட்டான் அவனை, அவன் அல்லாவுக்கு மாறு செஞ்சுட்டான், அல்லாவுடைய தூதருக்கு மாறு செஞ்சுட்டான், சரி போ. நீ என்ன செஞ்ச?
நல்லா இருந்தாங்க ரெண்டு கணவன் மனைவிமார்கள், கணவன் மனைவி நல்லா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. கணவன் தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். கணவன் தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். மனைவிட்ட போன, ஏன் அவனுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா, உனக்கு பேச தெரியாதா, நீயும் பேசுன. அங்க போன, அவங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா, உன்னை மீறி ஒரு பொம்பளை பேசுறா, ஒரு பொம்பளை அதை பேசுங்க. இங்க போன இப்படி சொன்ன, ரெண்டு பேருக்கும் இடையில சண்டைய மூட்டி பிரிச்சுட்ட அப்படின்னு சொன்ன உடனே, வாப்பா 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 பக்கத்துல உட்காரு, நீ தான் எல்லா சைத்தான விடவும் நல்ல பணி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி யாரு வாழ்த்துறானா? ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகிறானாம். மூமின்களுடைய கணவன் மனைவிமார்களுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தும் பொழுது இந்த ஆண் பெண் உறவை திருமணத்திற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான் சொர்க்க வாழ்க்கைக்காக. ஆம், இந்த இருவருடைய உறவும் சொர்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவதற்காக. ஒரு மூமினுடைய வாழ்க்கை அனைத்தும் அதில்தான். அதில் அவனுடைய வாழ்க்கையின் பெரும்பங்கு அமையக்கூடிய இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை அல்லாஹ்வின் பொருத்தத்தை, அல்லாஹ்வின் திருப்தியை, அல்லாஹ்வின் அருளை, அல்லாஹ்வின் அன்பை, அல்லாஹ்வின் பரக்கத்தை, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை எமக்கு பெற்றுத்தரக்கூடியது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உறவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்திற்கு பின்னால் ஆண் பெண்களுடைய உறவாக அல்லாஹ் அமைக்கிறான், ஹலாலான உறவாக. இதற்கு முன்னால் நிச்சயதார்த்தம் பண்ணி வச்ச உடனே நாங்களெல்லாம் கணவன் மனைவியா மாறிட்டோம் அப்படின்னு நீங்க உறவுல சந்தோஷத்தை மகிழ்ச்சிகளை பரவி பகிர்ந்து கொண்டாலும், அல்லது நாங்கள் காதலிக்கிறோம், ஷைத்தானுடைய காதலை செய்கிறோம், இதிலே நாங்கள் அன்பையும் பாசத்தையும் பரஸ்பர உறவுகளையும் பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னாலும் ஹராம். திருமணமான உறவை தவிர, திருமணம் ஆகின்ற அந்த உடன்படிக்கை முடியும் நேரத்தை தவிர எந்த ஒரு பெண்ணையும் பார்த்தலையோ, எந்த ஒரு பெண்ணிடத்திலும் பேசுதலையோ, எந்த ஒரு பெண்ணிடத்திலும் அன்பையும் பரிவையும் பாசத்தையும் பரிமாறுதலையோ, சொந்த தங்கச்சி இருப்பா, அவ மேலெல்லாம் இரக்கமே காட்ட மாட்டான், அவளை மரியாதையாவே செய்ய மாட்டா. யாராவது ஒரு பெண் வந்து அவன்கிட்ட இன்ட்ரோவாகி பகிர்ந்து கொண்டால் தாயை கண்ணியப்படுத்துவதை விட கண்ணியப்படுத்துவான்.
யா ரப்பி சல்லிம். சமுதாயத்தை பார்க்கிறோம். இப்படி செய்தாலோ இதுவெல்லாம் ஆண் பெண் உறவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராமாக்கிய விஷயம். ஹலாலாக்க வேண்டுமா? இந்த வாலிப பருவம் இதிலே துடிக்கிறதா? அனுமதி அளிக்கிறது அல்லாஹுடைய தீன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆணையோடு என்னுடைய வாலிபர்களே, உங்களுடைய திருமணத்தை இக்காலத்திலே நீங்கள் விரைவுபடுத்துங்கள். எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றேன், விரைவுபடுத்துங்கள். அப்போதுதான் இந்த சமூகம் ஆட்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற ஃபித்னாக்கள், இது போன்ற குழப்பங்கள், இது போன்ற ஹராமான உறவுகளிலே நம்முடைய உறவுகள் நீடிப்பதை நாம் தடுக்கலாம். அல்லாஹுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்று இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலே பிரவேசிக்கலாம். இவ்வுலகத்திலும் நிம்மதியான வாழ்க்கை ஹலாலான முறையில், நாளை மறுமையிலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்த வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, அந்த வாழ்க்கையையும் இன்பமோடு பெறலாம். இந்த அற்ப உலகத்திலே ஹராமான உறவுகளை கொண்டு தொடர்ந்து இவ்வுலக வாழ்க்கையிலும் இழிவையும் கேவலத்தையும் தொடர்வதை விட நாளை மறுமையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்திலே இந்த பாவங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வரப்பட்டு தலை குனிவதை விட ஹலாலை தேடிச் செல்வது மிக எளிது. கண்ணியத்துக்குரியவர்களை, அதை தேடிச் சென்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு முதலாவதாக எனக்கும் பிறகு உங்களுக்கும் அறிவுரை செய்து கொள்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த நாட்டிலே இந்நாட்டிலே எம்மையும் உங்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக.